ஆனால் அந்தமயம் தெய்வம் நிர்மல்படியாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் அன்னிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறக்கிறது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வருட பிறப்பு தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறக்கிறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசுல பாக்யஸ்தானத்தில் உட்காந்திருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய கோள்சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷவ ராசியில் குரு கடக ராசியில் செவ்வாய் வக்கிரகதியில் கன்னி ராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்ரன் ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகு இந்த வருஷத்தில் பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்கு அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ கேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு குரு பயிற்சி வருது இது ரெண்டு தான் வந்து இந்த வா வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய பாக்கிய வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பெயர்ச்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்த நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அது தவிர ஷேர் மார்க்கெட்டில் எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த இலையானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வர்றர் கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்த ஒரு சின்ன பிரச்சனை பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அது தவிர பார்த்தீங்கன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைஸஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அது தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தாலேயானால் இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணி மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் மா நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் கார்ட்ஸு அந்த சைடில் இந்திய ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்த்தலையானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாக கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்துல பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையுது அது தவிர பார்த்த இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகுக்கியத்து மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர பார்த்தாலேனால் இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய உடல்நலக் குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தாலேயேனால் இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் இவரெல்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தாலேயேனால் இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சி மிகவும் முக்கியமாக இருக்கு இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேத்து பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயானால் நீங்கள் வந்து எங்களை என்ன காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்துட்டு அதுக்குண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுன்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி தவிர வந்து லக்ன சந்தி இருக்கா பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான என்ன நட்சத்திரம்ன்றத முதல்ல சொல்லி அதற்கு உண்டான தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன நடக்கிறதுன்றதை பார்த்துட்டு இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்றேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்கா மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருப்பா இல்லை இப்போ ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து ராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவள் வந்து முதல் ராசியா அடுத்த ராசியா அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போது மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவா துளாராசின்னு பன்னெண்டுருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்போ நடக்கிறது நல்ல தசை நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலான்னு தெரியாத அளவுக்கு இருப்பீங்க ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நான் பலன் சொல்கிறேன் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மிதுனோ மிருகசீரஷம் திருவாதிரை போன்ற போசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி இந்த ராசியினுடைய அதிபதி பூதன் இந்த வருஷம் பார்த்தினா இந்த ராசிக்கு சம சப்தமத்தில் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது இருக்கார் பெரிய ஏற்றம் ஏன்னா சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் ராசிநாதன் சம சப்தமத்தை ஒரு கேந்திரத்தில் இருக்கிறதன் மூலயமா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எதிர்பாலனத்தவரோடைய நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷத்தில் பார்த்த இந்த மே மாதம் வரல உண்டான பலன்களும் மே மாதத்துக்கு அப்புறம் உண்டான டிசம்பர் வரலும் உண்டான பலன்களும் ரெண்டு வகையாக பார்க்கலாம் இந்த மே மாதம் வரல உண்டான பலன்கள் பார்த்தோம்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதுவும் பிப்ரவரியிலிருந்து மே மாதம் வரல உண்டான காலகட்டத்தை ராசிக்கு பன்னெண்டாம் இடம் சப்தமாதிபதியே போய் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வழிவூர் வழிமா உண்டு எதிர்பார்டினர் எதிர் பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள உண்டான நல்ல அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல தூக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்துடைய ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் இதன் மூலியமாக தந்தையின் உடல் நிலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம் மொத்தமே வந்து சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கார் ஏன்னா வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சனி ராகு கேத்து மற்றும் குரு இந்த வருஷத்துல பார்த்த இல்லையானால் ஏப்ரல் மாதம் மே மாதம் பதினோரு தேதி வரலும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் இருக்கார் இந்த காலகட்டத்தை உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்த குரு பார்க்குறார் நாலாம் இடத்தை குரு பார்க்குறார் ஆறாம் இடத்தை பார்க்குறார் அதுக்கப்புறம் எட்டாம் இடத்தை பார்க்கிறார் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து புதிய வேலை மாற்றங்கள் வேலையில ஏற்றங்கள் வேலையின் மூலியமாக வெளிநாடு வழியோர் போகக்கூடிய பாக்கியங்கள் இந்த மே மாசத்துக்குள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அது தவிர ராகு கேத்துவம் வந்து இந்த வருஷம் மாறுறா அது வந்து ஏப்ரல் இருபத்தாறு தேதிக்கு மாறுற இந்த காலகட்டத்தில் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகுவும் நாலாம் இடத்துல கேத்துவும் இருக்கிறதுனால பெண்களுக்கு கர்ப்பப்பையில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் மாதவிடாய் கோளாறு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்பும் தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மே பதினோரு தேதிக்கு மேல பார்த்தா குருவும் வந்து உங்களுடைய ராசிக்கே வந்துள்ளது ராசியில ஜென்ம குரு வனத்தில் அப்படின்னு சொல்லுவாள் இருந்தாலும் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வர்றதுனால பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்த இல்லையான பத்தாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம் இதன் மூலியமாக தொழில் அபரிமிதமான யோகம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் திருமணம் ஆகிறதுக்கு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பதுன்ற மூன்று இடத்தை பார்க்கறது மூன்று இடமும் அதை அதிகமாக சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம் அஞ்சாம் இடத்துக்கு உண்டான குழந்தை பிராப்தி பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று போறதுனால உங்களுக்கு எல்லா விதமான முன்னேற்றங்களும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்தோம்னா ரொம்ப நாளா வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தை பார்க்கிறார் அதனால திருமண பாக்கியம் கண்டிப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குருவும் குருவின் பார்வையில் ராகுவும் சனியும் இருக்கிறது நல்லது கோதண்ட ராகுவாக மாறுவார் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தந்தையின் மூலியமாக திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தல உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அதாவது ஒன்பதாம் இடத்துலயே வந்து ராகு வந்து பத்தாம் இடத்துல இருந்தவர் ஒன்பதாம் இடத்துல வர ஒன்பதாம் இடத்துல வந்து தந்தையின் உடல் நலத்தை சற்று பின்னடைவே கொஞ்சம் கொடுப்பார் ஏன்னா ராகு ஒன்பதாம் இடத்துல வந்தானா உயிர் காரகத்துவத்தை சற்று பின்னடைவு கொடுப்பார் இருந்தாலும் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு திடீர்னு நல்ல ஒரு சான்ஸை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு படிக்க போட்டி தேர்வில் இருக்கிறவங்க வெளிநாடு போய் படிக்கணுன்றவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்று இந்த மூன்று இடத்தையும் வந்து ராகுவும் கேத்துவும் அதே மாதிரி மூணு ஏழு பதினொன்று பார்க்குறதா கேத்துவனுடைய பார்வைகளை சொல்கிறேன் சம சப்தமத்தை ராகு பார்க்குறதுனால உங்களுடைய முயற்சிகள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறது அப்படின்னும் போது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் உங்களுடைய பாக்கியஸ்தானம் சற்று கிடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னால் அசுவ கிரகங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால பாக்கியங்கள் கிடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதன் மூலியமாக பார்த்தாலேனா உங்களுக்கு வரக்கூடிய லக்கு ஃபேவரர்களாக இருக்காது அதாவது எப்போது அப்படின்னா ரெண்டாயிரத்து மே பதினோரு தேதிக்கு மேலே பார்த்தாலேனா கொஞ்சம் லக்கு ஃபேவர் பண்ணாது அதாவது ஒரு ஈக்குவல் காம்பெடிஷனில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து அதில் ஒரு அட்வான்ஸ் அட்வான்டேஜ் இருக்காது பிரச்சனைகள் வந்து நிச்சயமாக வரும் அதன் மூலியமாக போட்டியில் வந்து நைன்டி நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் வரலும் வரக்கூடிய வருவீங்க அதுக்கு மேலே யாராவது காம்படிஷனுக்கு இருந்தாங்கன்னா அவங்க தான் வின் பண்ணி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்த இவர் ராகு பார்க்குறார் அதே மாதிரி பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தையும் வந்து ராகு பார்க்கறது அதாவது மூணு பதினொன்னு அப்படின்னு ரெண்டு இடத்தையும் பார்க்கக்கூடிய பார்வை உண்டு அதை தவிர ஏழாம் இடத்தையும் பார்க்கறது இதன் மல்லியமாக பார்த்தோம்னா பதினொன்னாம் இடத்தை ராகு பார்க்கறதுனால பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது மூத்த சகோதரர்கள் கூட சிறு சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர வந்து எதிர்பாலினத்தவரோட சற்று பின்னடைவு அதாவது பேச்சில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷம் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த ராகு கேத்து பயிற்சியும் சரி உரு பயிற்சியும் சரி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா மூணாம் இடத்துல கேத்து பகவான் இருக்கிறது நல்ல முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறும் அதாவது முயற்சிகளில் சிறு சிறு தோல்வி வந்து அதன் மூலியமாக அதற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மிதுன ராசிக்காரர்கள் அதுவும் வந்து பார்த்தா இந்த பேப்பர் சார்டு அக்கௌண்டன்ட் பேப்பர் வியாபாரம் பண்ணுறவங்க புத்தக வியாபாரம் பண்றவங்க இந்த மாதிரியான இதில் இருக்கிறவங்க மெக்கானிக்கல் கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த வருஷம் வந்து பார்த்த இல்லையானால் இந்த கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ற மியூசிக்கில் இருக்கிறவா அது தவிர வந்து இது வாய்ப்பாட்டு இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கில் இது பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அது தவிர கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கை ஆர்ட் டைரக்டருக்கு பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சார்டு அக்கௌண்ட்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய போகிறது இந்த வருஷம் வந்து நீங்கள் ஹயக்ரி வர போய் சேவிச்சிட்டு வாங்க செட்டி புண்ணியம் ஹயகிரி வர போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும்